Welcome to Aadhira's kitchen. Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை மதியம் 1 to 2 இந்த தீபம் ஏற்றுபவர்கள் என்றைக்கும் ஏழையாக மாட்டீங்க. கோடீஸ்வர யோகம், வெறுமையாக இருக்கும் பீரோவில் விறுவிறு என கட்டுக்கட்டாய் பணம் சேரும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இன்றைய கால சூழ்நிலையில் தங்கத்தின் விலைதான் விறுவிறுன்னு ஏறி உச்சத்தை தொட்டு நிற்கிறது. வருமானம் விறுவிறுன்னு குறைந்து போகிறது. இந்த சூழ்நிலையில் நம்முடைய வீட்டில் தங்க நகை சேர வேண்டும், பணத்துக்கு பஞ்சம் வரக்கூடாது, தன தானியங்கள் எல்லாம் நிறைவாக இருக்க வேண்டும், வீட்டில் ஆரோக்கியம் பெருக வேண்டும் என்றால் மகாலட்சுமி எப்படி வழிபாடு செய்வது என்ற ஆன்மீகம் சார்ந்த ஒரு எளிய வழிபாட்டு முறையை தான் இந்த பதிவில் உங்களுக்காக நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடுன்னு இதை நம்ம வச்சுக்கலாம். வெள்ளிக்கிழமை மதியம் 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே மகாலட்சுமி பூஜையை வீட்டில் செய்ய வேண்டும். மகாலட்சுமி படம் இருக்குது நம்ம வீட்டில், மகாலட்சுமி படம் விநாயகரோடு சேர்ந்து இருந்தாலும் பரவாயில்ல. மகாலட்சுமி படம் முன்பு 2 மண் அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு தான் வேணும். அதில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போடுறோம் இல்லைங்களா, அது மேலே தாமரை தண்டு திரியும் சேர்த்து நம்ம போட்டுக்கணும். இதுக்கு நெய்வேத்தியம் ரொம்ப பெருசாக நீங்கள் செலவு பண்ண தேவையில்ல. டைமண்டு கற்கண்டுகள் பிரசாதமாக வச்சிடுங்க, ஓகேவா? ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க, சுத்தமான கண்ணாடி டம்ளர், நம்ம வந்து எச்சில் பண்ணாத கண்ணாடி டம்ளராக இருக்கணும். அதில் தண்ணி எடுத்துக்கணும், ஒரு டம்ளர் தண்ணி. இப்போ நம்ம மகாலட்சுமி படத்துக்கு என்ன மலர் சூட்டணும் பார்த்தீங்கன்னா, மல்லிகைப்பூ மலர் சூட்டலாம். அப்புறம் இந்த தாமரை மலர் உங்களுக்கு கிடைச்சதுன்னா வாங்கி வைக்கலாம். இந்த பூஜை பணம் விறுவிறுன்னு கட்டுக்கட்டாய் நம்ம கூட நம்ம வீட்டில் சேரணும். இந்த பூஜையை மட்டும் பண்ணிட்டா போதுமா? நம்ம உழைக்க வேண்டாமா? உழைக்கணும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், வருமானம் ரெட்டிப்பாகும். அதற்காகத்தான் இந்த பூஜை. இந்த அந்த டம்ளர் நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு நீங்கள் இன்றைக்கே நான் சொல்கிற இந்த பொருளை வாங்கி வச்சுக்கோங்க. அது என்ன முக்கியமான பொருள்னு பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ. இந்த குங்குமப்பூ நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இந்த குங்குமப்பூ நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன், மார்வாடிகள் பாலில் அதிகமாக குங்குமப்பூ கலந்து குடிக்கிறவங்க. அந்த குங்குமப்பூ அதிகமாக அவங்க சேர்த்துக்கிறதுனால அவங்க வீட்டில் மகாலட்சுமியின் முழு அருளும் நல்லா பரிபூரணமாக இருக்குது. இப்போ இந்த என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, இந்த குங்குமப்பூ தீர்த்தம் தான் உங்களுக்கு பணத்தை லட்ச லட்சமாக ஈர்த்து பீரோவில் கொண்டு வந்து சேர்க்க போகிறது. ஆகவே குங்குமப்பூ தீர்த்தத்தை தவற விட வேண்டாம். மகாலட்சுமிக்கு வெள்ளை நிற மல்லிகை புஷ்பங்களால் அலங்காரம் செய்து மணக்க மணக்க ஊதுவத்தி ஏற்றி கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள்.
அடுத்தது கண்ணாடி டம்ளரில் இருக்கும் தீர்த்தத்தை எடுத்து உள்ளங்கைகளில் வைத்து டம்ளர் வாய்ப்பகுதியில் வலது உள்ளங்கையை மூடி முதல்ல வந்து ஒரு தண்ணி அந்த தீர்த்தத்தை உள்ளங்கையில் ஊற்றிக்கணும். அடுத்து அந்த மூடியை ஒரு கைகளால், அந்த டம்ளரை ஒரு கைகளால் மூடிக்கிட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே வருக வருக அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊற்றக்கூடாது உள்ளங்கையில், அந்த டம்ளரை கண்ணாடி டம்ளர் எடுத்து உள்ளங்கையில் வச்சு வலது கையால் மூடிக்கணும். ஒரு டம்ளரை கையில் வச்சுன்னு மேலே வலது கையால் மூடிக்கிட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே வருக வருக இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லி இந்த தீர்த்தத்தை பிரசாதமாக பருகிட வேண்டும். அதுக்கப்புறம் வீட்டில் இருப்பவர்கள் எல்லாருக்கும் இந்த தீர்த்தத்தை குடிக்க கொடுக்கலாம், தவறே கிடையாது. வாரந்தோறும் இந்த பூஜையை நீங்கள் செய்துட்டு இந்த தீர்த்தத்தை குடிக்க குடிக்க பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கும். தானாக வேலை செய்ய பணத்தை சம்பாதிக்க சுறுசுறுப்பாக ஓடிடுவீங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு சோம்பேறித்தனம் இல்லாமல் சுறுசுறுப்பாக நம்ம வேலையை நோக்கி நம்ம ஓடிடுவோம். நிறைய பேருக்கு இந்த இடத்தில் ஒரு சந்தேகம் வரும். நாங்கள் வேலைக்கு செல்கின்றோம், வெள்ளிக்கிழமை மதிய நேரம் வீட்டில் இருக்க மாட்டோம் என்றால் என்ன செய்வது? வேறு வழி கிடையாது. வீட்டில் இருப்பவர்களை இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லுங்கள். மதியம் 1 to 2 மணிக்குள்ளே தான் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது பல பன்மடங்கு பலன் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த டவுட்டு உள்ளவங்களுக்கு இதை சொல்கிறேன். இந்த நேரத்தில் வழிபாடு செய்ய வேறு வழியே இல்லை. வீட்டை பூட்டி தான் வைத்திருப்போம், நாங்கள் எல்லோருமே வெளியில் இருப்போம் என்றால் வெள்ளிக்கிழமை காலை 6 to 7 மணிக்குள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இப்போது நம்ம யாருமே நம்ம வீட்டில் இல்லை, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிடுறாங்க, யாருமே இல்லைன்றவங்க இதை என்ன பண்ணலாம், காலைல 6 to 7 இந்த பூஜையை நம்ம செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஏன் இந்த நேரம்னான்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஹோரை அது, அதுவும் வெள்ளிக்கிழமையில் நீங்கள் இதை செய்ய போகிறீங்க. பணக்கார யோகம் கிடைக்கணும். ஓடி ஓடி உழைக்கிறோம், உழைச்சாலும் கையில் காசு இல்லை. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும்? இந்த மாதிரி விஷயத்தை செய்யுங்க. அதிசக்தி வாய்ந்த இந்த வழிபாட்டை ஒரே ஒரு வெள்ளிக்கிழமை செய்துவிட்டு லட்ச லட்சமாக கோடி கோடியாக சவரங்கணக்கில் பணம் கொட்ட வேண்டும் நினைக்கக்கூடாது. ஓகேங்களா? அடுத்தது தொடர்ந்து 48 வெள்ளிக்கிழமை இந்த விளக்கை ஏற்றி பாருங்கள். நான் சொல்கிற விளக்கை 2 நெய் தீபம் ஏற்றணும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற மொத்த கடனும் அடைவதற்கான உண்டான வழியை அந்த மகாலட்சுமி காட்டி கொடுப்பாள். என்ன மாதிரி கடன் இருந்தாலும் அந்த மகாலட்சுமி நமக்கு அந்த வழியை காட்டி கொடுத்துருவா. சந்தோஷமாக வாழ இந்த ஒரு எளிமையான வழிபாடு போதும். இதோடு சேர்த்து செவ்வாய்க்கிழமை என்றால் 5 பேருக்கு உங்கள் கையால் நீர் மோர் தானம் கொடுங்க.
செவ்வாய்க்கிழமையில போயிட்டு 5 பேருக்கு நீ இப்போ மோர் பாக்கெட் போட்டே விற்கிறாங்க, அதை வாங்கி 5 பேருக்கு தானமாக கொடுங்க. கஷ்டப்படுறவங்க, தாகத்தில் வீதியில் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு காய்கறி விற்றுட்ருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இந்த மோரை நீங்கள் கொடுக்கறது மூலியமாக பல மடங்கு செல்வம் நமக்கு உயர ஆரம்பிக்கும். கட்டுக்கட்டாக நமக்கு பணம் சேர ஆரம்பிக்கும். உழைப்புக்கேற்ற உத்வேகம், வேலைக்கு போகணுன்ற உத்வேகம் கிடைக்கும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் நீங்கள் கேட்டுக்கோங்க. இந்த மார்வாடிகள் இருக்கிறாங்க இல்லைங்களா, நிச்சயம் மார்வாடிகள் பணக்காரர்கள் பார்த்தீங்கன்னா நைட்டு பால் குடிக்கும் போது கண்டிப்பாக அதில் 2 குங்குமப்பூ இருக்கும். அதே மாதிரி சுவாமிக்கு பால் வைக்கிறாங்கன்னா அதுலேயும் குங்குமப்பூ போடாமல் பால் நெய்வேத்தியம் வைக்கவே மாட்டாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த குங்குமப்பூ என்பது ரொம்ப ஐதீகமான ஒரு பொருள். இதுக்கு நீங்கள் பால் காய்ச்சணுன்ற அவசியம் இல்லை. இதை நீங்கள் வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை 48 வெள்ளிக்கிழமை இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சகல சௌபாகியமும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ கட்டுக்கட்டாக விறுவிறுன்னு பணம் சேரணும். அதுக்கான உத்வேகம் நம்ம ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் நம்ம செய்யும் போது மகாலட்சுமியை நினச்சி தான் இதை செய்கிறோம். நாம் ஒன்றும் அதை பண்ணு இதை பண்ணு யாருக்கோ தீங்கு நினை அப்படிலாம் நம்ம சொல்லலை. பணத்துக்கான தாந்திரிகம் இது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மதியம் 1 to 2 பிடிச்சிக்கோங்க. அப்படி முடியலைன்னா காலையில் 6 to 7 பண்ணுங்கள், நைட்டு 8 to 9 பண்ணுங்கள். 8 to 9 தான் நினைக்கிறேன், இல்லை 7 to 8ன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒன்று குழம்பிடுச்சு நைட்டாக பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே டக்குன்னு குழப்பம் வந்து போகுது, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. அந்த தண்ணீரை ரொம்ப தண்ணீர் வைக்காதீங்க, கொஞ்சமாக வைங்க தண்ணீரை. அந்த தண்ணீரில் குங்குமம் போட்ட தண்ணியை இந்த இத்தனை தரம் இந்த மகாலட்சுமியே வருக வருகன்ற அந்த வார்த்தை 27 முறை உச்சரிங்க. அதோடைய நம்ம வார்த்தையாகப்பட்டது அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். அப்போ மகாலட்சுமி ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீடு தேடி வந்துடுவா. பணம் கட்டுக்கட்டாய் சேரும், நிம்மதி பிறக்கும், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.